ஒரு ஊரில் கவின் என்றொரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு மாம்பழம் என்றால் உயிர். ஒரு நாள் அவன் ஊரின் எல்லையில் இருந்த ஒரு பெரிய மாமரத்தின் உச்சியில் சூரியனைப் போலவே பளபளவென்று ஒரு பெரிய மாம்பழம் தொங்கிக் கொண்டிருந்ததை பார்த்தான். மரத்தில் கைக்கு எட்டும் தூரத்தில் பல பழங்கள் இருந்தன. ஆனால் கவினின் கண்கள் அந்த உயரமான பழத்தை மட்டுமே பார்த்தன. கவினின் பாட்டி அந்த பக்கமாக வந்தார். என்ன கவின், இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டார். பாட்டி, அந்த உச்சியில் இருக்கும் பழத்தை பார்த்தீர்களா? அதுதான் எனக்கு வேண்டும் என்றான் கவின். பாட்டி சிரித்துக்கொண்டே, கண்ணா, எட்டா கனிக்கு கொட்டாவி விடாதே. கைக்கு எட்டுவதை பறித்து சாப்பிடுவதில் தான் புத்திசாலித்தனம் இருக்கிறது என்றார். ஆனால் கவின் பாட்டியின் பேச்சை கேட்கவில்லை. அவன் மரத்தில் ஏற முயன்று வழுக்கி கீழே விழுந்தான். பிறகு அவன் கற்களை எடுத்து அந்த பழத்தின் மீது எறிந்தான். ஆனால் கற்கள் பாதி தூரம் கூட செல்லவில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அவன் மிகவும் சோர்வடைந்தான். அடுத்து ஒரு நீண்ட குச்சியை கொண்டு பழத்தை தட்ட முயன்றான். ஆனால் குச்சி பழம் வரை எட்டவில்லை. அவன் இப்படி முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கிளி பறந்து வந்து அந்த உயரமான பழத்தின் மீது அமர்ந்தது. அது பழத்தை கொத்தியது. அது இன்னும் காயாக இருப்பதை உணர்ந்து பறந்து சென்றது. இதை பார்த்த கவினுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இவ்வளவு நேரம் காய்க்காகவா கஷ்டப்பட்டோம் என்று வருந்தினான். அப்பொழுது அவன் பாட்டி ஒரு கூடை நிறைய மரத்தின் கீழ் கிளைகளில் இருந்து பறித்த இனிய மாம்பழங்களுடன் வந்தார். பாட்டி ஒரு பழத்தை எடுத்து கவினிடம் கொடுத்தார். பார்த்தாயா, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டியது என்றார். பாட்டியின் அறிவுரையின் அருமையை புரிந்து கொண்டான். அன்று முதல் அவன் எட்டாததற்கு ஆசைப்படுவதை விட்டுவிட்டு கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொண்டான். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, கிடைப்பது கிடைக்காமல் இருக்காது, கிடைக்கக்கூடாதது என்றும் கிடைக்காது, அது நன்மைக்கே. இருப்பதை கொண்டு அனுசரித்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.